அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணோடனே ஹைப்னு வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தேவையான அனைத்து பிடிஎஃப்மே அதில் இருக்குது. நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நாடுதோறும் தமிழர் என்று பாரதிதாசனால் பாராட்டப்பட்ட மாடசாமி, வஉசியின் வலதுகரம் என்று பாராட்டப்பட்ட மாடசாமி, அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒட்டப்பிடாரத்தில் பிறந்திருக்கார் இவர். வந்து ஒட்டப்பிடாரத்தில் பிறந்த மாடசாமி வஉசியின் வலதுகரமாக இருந்து சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட சுதேசி கிளர்ச்சியில் பங்கேற்றார். அப்படின்னா சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட சுதேசி கிளர்ச்சியில் பங்கேற்றவர் யாருன்னா மாடசாமி. வாஞ்சிநாதன் சார்ந்திருந்த பயங்கரவாத படையில் சேர்ந்தார். வாஞ்சிநாதன் சார்ந்திருந்த பயங்கரவாத படையில் சேர்ந்தார். ஆஸ் கொலைக்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார். ஆஸ் வந்து பார்த்தோம்னா எப்போ ஆஸ் கொலை வந்து நடந்திருக்கும் அப்படின்னா வாஞ்சிநாதன் தான் ப்ரௌனின் கைத்துப்பாக்கியால் கொன்றிருப்பார். 1911 ஜூன் மாதம் 17ஆம் தேதி நடந்திருக்கும். ஓகேங்களா? 1911 ஜூன் 17 வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஆஸ் கொலை. ஓகேங்களா? ஆஸ் கொலைக்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார். இவரை கைது செய்ய பகிரத பிரயத்தனம் செய்யப்பட்டது. அவரது வீட்டில் இருந்த பொருள்களும் அவருக்கு சொந்தமான நிலங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. ஒட்டப்பிடாரம் மாடசாமி பாண்டிச்சேரி, சிங்கப்பூர் வழியாக ஜெர்மனிக்கு சென்று விட்டதாக கருதப்படுகிறது. அப்படின்னா அவர் வந்து பார்த்தோம்னா எங்கெங்கே போயிருக்காரு அப்படின்னா மாடசாமி பாண்டிச்சேரி வழியாக போயிட்டு அப்படியே சிங்கப்பூர் போய் அப்படியே என்ன பண்ணிட்டாப்புல, ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டாப்புல சொல்கிறாங்க. நாடுதோறும் தமிழர் மாடசாமி பாராட்டு பாரதிதாசன். வஉசியின் வலதுகரம் என்ற பாராட்டப்பட்டவர் மாடசாமி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யார் அப்படின்னா எம்பிடி ஆச்சாரியா. எம்பிடி ஆச்சாரியா பற்றி சொல்லணும்னா அவர் சென்னை திருவல்லிக்கேணியில் வாழ்ந்து வந்த மைசூரை சேர்ந்த மண்டையம் குடும்பத்தை சார்ந்தவர். இவங்களுக்கு ஒரு ஃபேமிலியோட பேக்ரவுண்ட் இருக்குது. அந்த ஃபேமிலியோட பேக்ரவுண்டு பேர் என்னது அப்படின்னா மண்டையம் குடும்பம்ன்றாங்க. இவரது முழு பெயர் வந்து பார்த்தோம்னா மண்டையம் பிரதிவாதி திருமலாச்சாரியார் ஆகும். மண்டையம் பிரதிவாதி திருமலாச்சாரியார் ஆவார். இவர் லண்டன் இந்தியா விடுதியில் வாவேசு ஐயர், TSS Rajan ஆகியோரோடு தங்கி பயங்கரவாத புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். ஆக்சுவலி லண்டனில் வந்து பார்த்தோம்னா லண்டனில் தான் என்ன இருக்குது, இந்தியன் விடுதி இருக்குது. அந்த இந்தியன் விடுதியில் வாவேசு ஐயர், TSS Rajan ஆகியோரோடு தங்கி பயங்கரவாத புரட்சிகர நடவடிக்கையில் வந்து இவர் வந்து ஈடுபட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்படின்னா வந்து பார்த்தோம்னா வாவேசு ஐயரோட இவர் வந்து லண்டனில் வந்து கலந்துருந்து என்ன பண்ணியிருக்காப்புல, பயங்கரவாத புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காப்புல. இவர் தூத்துக்குடி குருநாத ஐயர், டாக்டர் செண்பகராமன் ஆகியோருடன் சேர்ந்து பெர்லின் முகாமில் இருந்த புரட்சியாளர்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். இவர் தூத்துக்குடியில் குருநாதர் ஐயர், டாக்டர் செண்பகராமன் ஆகியோருடன் சேர்ந்து பெர்லின் முகாமில் இருந்த புரட்சியாளர்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். இவர் ஆக்சுவலாக ஒரு டிகிரி கிராஜுவேட், பட்டதாரியான ஆச்சாரியா. பெர்லின் முகாமில் இருந்து கொண்டே பயங்கரவாத ஆயுத புரட்சி வழி அந்நிய ஆதிக்கத்தில் இருந்த இந்தியாவை விடுவிக்க முயன்றார். இவர் என்ன பண்ணியிருக்காப்புல, பெர்லினில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காப்புல, இந்தியாவை விடுவிக்க முயற்சி பண்ணியிருக்காப்புல புரட்சி வழியாகவே. தூத்துக்குடியில் இருக்க குருநாத ஐயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா டாக்டர் செண்பகராமன், இவங்களோடலாம் ஒரு நெருக்கமான ஒரு நட்புறவில் இருந்திருக்காப்புல. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆச்சாரியா மண்டையம் திருமலாச்சாரி. அதான் சொல்கிறாங்க மண்டையம் பிரதிவாதி திருமலாச்சாரி அப்படின்றாங்க.
அடுத்து பார்க்கும்போது குருநாத ஐயர். குருநாத ஐயர் போலீஸ் இலாக்காவில் தலைமை காவலராக பணியாற்றியவர். எப்படி வந்து வாஞ்சிநாதன் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாரோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்காப்புல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துருக்காப்புல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துருக்காரு. வஉசியின் நடத்திய சுதேசி இயக்கத்தில் பங்கேற்பதற்காக எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேலையை திறந்திருக்காப்புல. வஉசி கைதானதையொட்டி நெல்லை நகரில் நடைபெற்ற கலவரத்தில் ஈடுபட்டு அரசாங்க கட்டடங்களுக்கு தீ வைத்ததாக குருநாத ஐயர் கைது செய்யப்பட்டார். வழக்கு நடந்தது, சிறை தண்டனை வழங்கப்பட்டது. சிறை மீண்ட இவர் பெர்லின் சென்று அங்கு தங்கியிருந்த பயங்கரவாத புரட்சியாளருடன் சேர்ந்து கொண்டு இந்திய விடுதலை கிளர்ச்சிக்கு பாடுபட்டதாக கருதப்படுகிறது. தூத்துக்குடி குருநாத ஐயர். இவர் எந்த ஏரியாக்காரனா? தூத்துக்குடிக்காரர். வஉசியோட இதில் கலந்துருக்காரு. அடுத்து செண்பகராமன், எம்டன் செண்பகராமன் சொல்லுவாங்க. ஜெய்ஹிந்த்ன்ற வார்த்தையை முத முத சொன்னவர் யாருன்னா செண்பகராமன் தான். அதை பிரபலப்படுத்தினவர் தான் யார் அப்படின்னா அது யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செண்பகராமனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாஞ்சில் நாட்டை சேர்ந்த டாக்டர் செண்பகராமன் ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்தார். பிரிட்டனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய சில அமைப்புகளை ஏற்படுத்தினார். ரொம்ப முக்கியமானது இது வந்து பார்த்தோம்னா இவர் வந்து ப்ரோ இந்தியா என்ற பெயரில் பத்திரிகை நடத்தியிருக்கார். ப்ரோ இந்தியா என்ற பெயரில் பத்திரிகை நடத்தினார். ஆங்கிலம் தவிர பிற மொழிகளிலும் பத்திரிகை நடத்தியவர். பெர்லின் முகாமில் இருந்தவர்களில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர் யாருன்னா இந்த செண்பகராமன் தான். ஜெர்மன் அதிபரான ஹைசரின் நம்பிக்கை பாத்திரமானவர். ஜெர்மனோட அதிபர் வந்து யார் அப்படின்னா ஹைசர். அவரோட வந்து நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருக்காப்புல. லெனினை சந்தித்து அவர் ஆதரவை பெற்றவர். லெனினை சந்தித்து அவர் ஆதரவை வாங்கியிருக்காப்புல. லெனினும் சப்போர்ட் பண்ணியிருக்கார் இவருக்கு. முதல் உலகப் போர் 1914-18 நடைபெறும். அந்த முதல் உலகப் போரின் போது ஜெர்மனியின் துணை கொண்டு பிரிட்டிஷ் ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்ற முற்பட்டவர். இந்த கேள்வி கேட்பாங்கப்பா. முதல் உலகப் போரின் போது ஓகேங்களா ஜெர்மனியோட துணை கொண்டு என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி பார்த்தா பிரிட்டிஷ் ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்ற முற்பட்டவர் யார் அப்படின்னா எம்டன் என்று நீர்மூழ்கி கப்பல் மூலம் சென்னை உயர்நீதிமன்ற கட்டடத்தை குறிவைத்து வீசினார். எந்த ஆண்டுனா 1914ஆம் ஆண்டு வீசியிருக்காப்புல. 1914ஆம் ஆண்டு எம்டன்ற கப்பலில் சென்னை உயர்நீதிமன்ற கட்டடத்தை நோக்கி வீசியிருக்காப்புல. இந்த புரட்சியாளர்கள் ஆப்கானிஸ்தான் தலைநகரான காபூலில் தற்காலிக இந்திய குடியரசு ஒன்றை நிறுவிய போது அதன் அமைச்சரவையில் அயல்நாட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஆயுத ஆக்கிரமிப்பால் இந்தியாவில் ஏற்பட்ட அந்நிய ஆட்சியை ஆயுத ஆக்கிரமிப்பால் அகற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்திய விடுதலைக்கான தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் எம்டன் செண்பகராமன். ஓகேங்களா? ஆயுதத்தினால் எடுத்தது ஆயுதத்தால் தான் முள்ள முள்ளால் தான் எடுக்குன்ற மாதிரி ஆயுதத்தை ஆயுதத்தால் தான் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர் செண்பகராமன் முடிவு பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டு பயங்கரவாதிகளின் வன்முறை ஆயுத புரட்சியின் மூலம் இந்தியாவுக்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும். அவருடைய கனவு நனவாகவில்லை. எனினும் இந்திய விடுதலை போராட்டத்தில் தேசிய பயங்கர புரட்சியாளர்கள் பங்கு குறிப்பிடத்தக்கதாகும். அப்படின்னா எம்டன் செண்பகராமனை பற்றி சொல்லணும்னா ப்ரோ இந்தியான்ற பத்திரிக்கையில் இது பண்ணியிருக்காரு. ஆங்கிலம் மற்றும் தமிழில் எடிட் பண்ணியிருக்காரு. ஜெர்மன் அதிபரான கைசரின் நம்பிக்கையை பெற்றவர். லெனினை சந்தித்து அவர் ஆதரவை பெற்றவர். முதல் உலகப் போரின் போது ஜெர்மனியின் துணை கொண்டு பிரிட்டிஷ் ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்ற முற்பட்டவர். எம்டன் கப்பலில் போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் குண்டு வீசின ஆண்டு 1914. அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. தொடர்ச்சியாக பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, telegram ஜாயின் பண்ணிக்கோங்க.